வேஷ்டி கொடுக்குறாங்க, அதுவும் கொடுக்கல. நான் புடவை கொடுக்குறேன், அதுவும் கொடுக்கல. ஒரே ஒரு கரும்பும் அந்த அரிசியும் சர்க்கரையும் கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
ஏம்மா, அதுக்கு மேல வேற என்னம்மா தரணும்?
வேற ஒன்றும் தரலங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி கோவம் வருதா?
கோவம் வருது, வெறி வருது.
பொங்கலுக்கு ₹1000 கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். எங்ககிட்ட இருக்குது இந்த சர்க்கரை, எங்ககிட்ட இருக்குது இந்த அரிசி, எங்ககிட்ட இருக்குது இந்த புடவை வேஷ்டி, ஒரு துண்டு கரும்பு. இது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. 1000 ரூபாய் இருந்தால் ஜாலியாக நாங்கள் பீச் எல்லாம் சுற்றி பார்த்துருப்போம். வீட்டில் சமையல் பண்ணி பிள்ளைங்களோட வடை பாயசம் சாப்பிட்ருப்போம்.
உங்களுக்கு எப்படி, உங்களுக்கு என்ன திருப்தியா இருக்கா?
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கொடுக்கல, அவன் ஒன்றுமே தரல. அதனால் கண்டி எங்களுக்கு போடவே இஷ்டம் இல்லை, ஓட்டே போட மாட்டோம் அவனுக்கு. நாங்கள் தான் விஜய்க்கு, அவன் ஹேமலதா, இன்னொரு ஆள் என்ன எடப்பாடி.
எடப்பாடியா?
இவங்க மூணு பேர் தான் போடுவோம்.
ஹேமலதா யாரும்மா?
ஹேமலதா விஜயகாந்த் பொண்டாட்டி.
Premalatha, okay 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 okay.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்க
இவ்வளவு மனம் வருந்தி பேசுறீங்க?
உண்மையை தான்ப்பா, எதுவுமே போடலப்பா. என்னப்பா?
அம்மா, அரிசி பருப்பு கொடுத்தாங்கல்லம்மா?
என்னத்த அரிசி பருப்பு கொடுத்தாங்க, சரியா போச்சா?
சரியா போச்சா?
1000 ரூபாய் 2000 ரூபாய் தரேன்னு சொல்லி சொன்னான், ஒன்றுமே கொடுக்கல அவன். வேலையை
முதியோர் உதவி தொகை 1000 1000 ரூபா கொடுக்குறாங்கல்ல?
என்னத்த முதியோர் கொடுக்குறான் அவன்? ஒன்றுமே கொடுக்கல. நீ வேற விடுங்க.
பெண்களுக்கே வரலங்க. பெண்களுக்கு 1000 ரூபா வரும், அந்த பெண்களுக்கு 1000 ரூபாயே வரல.
எங்க சின்ன பிள்ளைங்க கையில ஆட்சியை கொடுத்து பாருங்க, அவங்க எப்படி நடத்துறாங்கன்னு அப்புறம் பார்ப்போம். 5 வருஷம் பெரியவங்களே நீங்களே நடத்திட்டு இருக்காதீங்க, இன்னொருத்தர் கையில ஆட்சியை கொடுத்து பாருங்க, அவங்க கிட்ட இருந்து என்ன வருதுன்னு நாங்க பாக்குறோம்.
இப்போ யார் கையில கொடுக்கணுன்றீங்க?
யார்கிட்டயாவது நான் பொதுவா சொன்னேன், இவங்க அவங்களாம் நான் குறிப்பிட்டு சொல்லல, சரிங்களா? யார் கையில நான் சொல்ல மாட்டேன். கொடுத்து பார்ப்போம், அவங்க கிட்ட இருந்தா எங்களுக்கு நல்லது நடக்குதா பார்ப்போமே. என்னம்மா, கரெக்டு தானே? ஒரு 1000 ரூபாய்க்கே இல்லைன்னும் போது உங்களுக்கு கஜானா காலி, சொத்தே கிடையாது. எல்லாம் எப்படியா வந்து உட்காந்துருக்கீங்க? என்னம்மா சொகுசு கார்ல போகல, சாப்பிடல, எதுவும் பண்ணல, ஆனா நீங்க வந்து இல்லைன்றீங்க. என்னதான் சொல்றது? கடவுளுக்கும் மனசாட்சிக்கு மட்டும் பயந்து அரசியல் நடத்தினா நல்லா இருக்கும் சார் நாடு. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவங்களுக்கே பத்தலைங்க, எங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? கண் துடைப்புக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோன்ட்டு என்ன கொடுத்தாங்க? ஒரு 1000 ரூபாய் காசு கொடுத்தா இல்லாதப்பட்டவங்க எங்களை விடுங்க, இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ பேர் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு அது உதவி இருக்கும்ல. ஒரு பொங்கல் ஒரு பச்சரிசி வாங்கவே மாட்டோமா? ஃப்ரீயாக போடுறீங்க 10 கிலோ அரிசி, அதுலேயே எடுத்து வைக்க மாட்டோமா? ஆ சொல்லுங்க. ஏங்க ஏலக்காய் இருக்க வந்துருக்கலாம், அந்த பொங்கல் நாங்கள் வைக்க மாட்டோமா? நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்தா நாங்கள் வச்சோம் பொங்கல். இல்லை இல்லை, சம்பாரிச்சு நாங்கள் தானே வச்சோம், கஷ்டப்பட்டு தானே வச்சோம். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எங்கள் ஞாபகம் வரும் உங்களுக்கு. ஆனா 5 வருஷமா உங்க ஞாபகத்துல தான் நாங்கள் உட்காந்துருப்போம். எதடா சும்மா தரீங்க, எதடா போறீங்க.
இந்த வருஷம் அரசாங்கம் சார்பாக கொடுத்த பொங்கல் தொகுப்பு உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சாம்மா?
திருப்தியே இல்லை, வாங்கவே இல்லைங்களே.
வாங்கலையா?
வாங்க போல, அது எங்களுக்கு வேணாம்.
வேணாமா?
ஆமாம், சர்க்கரை எதுக்கு? நாங்கள் கடையில் வாங்கிக்கிறோம். வெல்லம் எவ்வளோ செலவு பண்ணுறோம், சர்க்கரையும் வெல்லம் நாங்கள் கடையில் வாங்கி நாங்கள் பொங்கிக்கிறோம். எங்களுக்கு வேணாம், ரேஷன் வேணாம்.
பொங்கல்
1000 ரூபா கொடுத்துருந்தாங்க, அதுவும் இல்லை.
நாங்க எதிர்பார்த்தது 1000 ரூபாய் தருவாங்கன்னு எதிர்பார்த்தது, ஆனா அவங்க தரல. வெறும் இந்த பொருள் வரைக்கும் நாங்க போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது எங்களுக்கு. அதனால நாங்க எப்பவும் நம்ம செலவு பண்றோம் இல்லையா, அதோட இது என்ன 1 கிலோ சர்க்கரையா, அந்த 1 கிலோ பச்சரிசி என்ன ஆக போகுது, ஒரு 100 ரூபா ஆக போதா? அதை நம்ம வாங்கி நம்ம சாமிக்கு படைச்சிக்க போறோம், அவ்வளவுதான்.
கொடுத்துக்கிட்டு இருந்ததே கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இதில் எதுக்கு இவங்க இதை ஸ்டாப் பண்ணணும்? எப்பவும் கொடுக்குறத கொடுத்துருக்கலாம்ல, அது ஏன் நிறுத்தணும்? 1000 ரூபான்றது எவ்வளோ செலவு கூடும்? ஒரு பொங்கல் செலவு தான், வேற என்ன இருக்கு? எவ்வளோ
இல்லைம்மா, பல மாவட்டங்கள்ல வெள்ள பாதிப்பால பணம் கொடுத்தாங்க, நிவாரண நிதியம் கொடுத்தாங்கல்ல, அதனால கஜானால பணம் இல்லைன்றாங்க.
அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கள் கஜானாவும் இல்லையே. பரவாயில்ல இருக்கட்டும், கஜானா இல்லைன்றாங்களா, அதுக்கு யூஸ் ஆகட்டும்.
இப்போ பொங்கலுக்கு கொடுக்கறது வந்து எனக்கு ஒன்று வெல்லம் கொடுக்கல, அது ஒரு குறை. வருஷா வருஷம் ஒரு தாய் வீட்டில் இருந்து ஒரு புடவை ஜாக்கெட் கொடுக்குற மாதிரி அந்த வேஷ்டி சேலையும் கொடுக்குறாங்க, அதுவும் எங்களுக்கு ஏற்றுக்கிறோம், நாங்கள் மனசார ஏற்றுக்கிறோம். அந்த 1000 ரூபாயை நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட ஒரு தாய் வீட்டில் இருந்து ஒரு அண்ணன் தம்பிங்க போய் 1000 ரூபாய் இந்தாம்மா வச்சுக்கோமா அப்படின்னு அவங்க என்னதான் 1000 செஞ்சாலும் அந்த 1000 ரூபாயை கொடுக்கும்போது அதில் வர சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை வந்து ஜனங்க அவங்க கூடி ரொம்ப ஏமாற்றம் இந்த வாட்டி. ஒரு ஒருத்தரும் ரேஷனில் வந்து வாங்கும்போது அந்த 1000 நம்ம தாய் வீட்டில் இருந்து வந்த 1000 ரூபாய் கொடுப்பாரே அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் ஆட்சியில் இருக்கிறவங்க எதுவாக இருந்தாலும் அவங்க வருஷம் வருஷம் கொடுத்துருவாங்க. இந்த வாட்டி ரொம்ப ஜனங்க ஏமாந்து போயிட்டாங்க. நானும் நம்பி இருந்தேன், ஒரு தாய் வீட்டிலேருந்து ஒரு 1000 ரூபாய் ஒரு அண்ணன் தம்பி கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. இந்த வாட்டி இல்லைன்னொன்னே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பொங்கலுக்குன்ற மாதிரி எதனா கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஆமாங்க.
இந்த வருஷம் எதுவுமே இல்லை, இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. எப்போவுமே வருஷம் வருஷம் ஒரு 1000 ருபீஸ் கொடுக்குறது அது நம்ம செலவுக்கு ஏதாவது இருக்கும். இப்போ வெறும் ஒரு அரிசி சர்க்கரை ப்ளஸ் கரும்பு கொடுக்குறாங்க, அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
கரும்பு கூட ஏதோ ஒரு அடி கரும்புன்றாங்களே, உண்மையா?
அது என்னது ஆமான்னு நினைக்கிறேன். கரும்பு கூட பத்தலைங்க பசங்களுக்கு இருக்குது சொல்கிறேன். அதான் இந்த வருஷம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை எதுவுமே.
நீங்க என்ன எதிர்பார்த்தீங்கம்மா?
அதான் சொல்கிறாங்களே இப்போ 1000ன்றது கொஞ்சம் அதிகரிக்கும்னு நினச்சேன். இல்லை இந்த வாட்டி.
பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, அதனால அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்களே, அந்த உதவியை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கொடுக்கலன்னா பரவாயில்ல, நாங்கள் சந்தோஷமாக, நாங்கள் அவ்வளோவா பாதிக்கப்படல, அதனால சந்தோஷமாக அந்த பொங்கலுக்கு கொடுத்ததை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
இல்லைம்மா, இப்போ பொங்கலுக்கு கவர்மெண்ட்ல இருந்து 1000 ரூபா கொடுக்கலன்ற வருத்தம்
இல்லை, எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஏன்னா எங்களோட பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த காசு போய் சேர்ந்துருக்கும், அதனால நாங்கள் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறோம்.
ஓ, யாருக்கு போய் சேர்ந்துருன்றீங்க?
அந்த இது பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் சேரும்ல.
எங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு?
மழையினால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, விவசாயிங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க, நில சரிவுனால பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரும்ல. அதை நினச்சி நாங்கள் வந்து இதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
இல்லை, நிறைய பேர் வருத்தப்படுறாங்க பொங்கலுக்கு 1000 ரூபா
நாங்கள் வருத்தப்படல சார், அது மாதிரி நாங்கள் அது மாதிரி வருத்தப்படல. ஏன்னா அவங்க புரியாமல் வருத்தப்படுறாங்க, நாங்கள் அது மாதிரி பாதிக்கப்படல, நாங்கள் வருத்தப்படல, நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
இப்போ 1000 ரூபா கொடுக்கலன்ற வருத்தம்
இல்லை, வருத்தம் எங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது.
சந்தோஷமா ஏத்துக்கிறீங்க?
சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். ஏன்னு கேட்டால் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டுருக்குறாங்க, அது இது குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அதனால அதெல்லாம் சந்தோஷமா நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே பண்ணல எங்களுக்கு. பொங்கல் வாங்குறதுக்கு பொங்கலுக்கு திருப்தியே இல்லை எங்களுக்கு, எதுவுமே திருப்தி இல்லை எங்களுக்கு. வாங்கி இந்த சக்கரை பொங்கல் வாங்கி தான் நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோமா நாங்கள்?
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
இந்த வருஷம் அரசாங்கம் சார்பாக கொடுத்த பொங்கல் பரிசு உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சா?
திருப்தி இல்லைங்க.
ஏம்மா?
ஏன்னா சக்கரை கொடுத்து எங்கள் பொங்கலுக்கு வெல்லம் தாங்க மெயினாக வேணும்.
அதனால் அவங்களுக்கு வந்து சர்க்கரையை கொடுக்குறது பிரயோஜனமே இல்லை. நாங்கள் எங்களுக்கு மாதம் மாதம் நாங்கள் சர்க்கரை வாங்கிட்டு தான் இருக்கோம். பொங்கலுக்குன்னு கொடுக்குறது வந்து வெல்லம் கொடுத்துச்சா கொஞ்சம் நல்லா மன திருப்தியாக இருந்திருக்கும். அதுவும் இப்போ 1000 ரூபாய் பொங்கலுக்குன்னு கொடுப்பாங்க. மாதம் மாதம் அவர் 1000 ரூபாய் கொடுக்குறது அது வேறு. பொங்கலுக்குன்னு கொடுக்கறது வந்து எங்களுக்கு அது ஒரு செலவாக இருக்கும்ல, அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம்.
என்ன எதிர்பார்த்தீங்க நீங்கள்?
1000 ரூபாய் எதிர்பார்த்தோம், பொங்கலோட தருவாங்கன்னு, வெல்லம் போட்டு தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுவும் கிடைக்கல.
ஆமாம், பொங்கலுக்கு வந்து சக்கரை போட மாட்டாங்க, வெல்லம் தான் போடுவாங்க.
ஆமாம், சர்க்கரை போடக்கூடாது, அது எப்போவுமே சர்க்கரை போடக்கூடாது. அச்சு வெல்லம் கொடுக்கலாம், இல்லை மண்டை வெல்லம் கொடுக்கலாம். அவர் சர்க்கரை போட்டு கொடுக்கறது தான் எங்களுக்கு பிடிக்கல.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்க சார்.
இந்த வருஷம் கவர்மெண்ட் சார்பாக கொடுத்த பொங்கல் தொகுப்பு உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா?
இல்லை சார், ஆக்சுவலி இவங்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து 2500 ரூவா கொடுத்தாரு பொங்கலுக்கு. அதுவே இவங்க என்ன சொன்னாங்க, 2500 ரூவா என்னத்தை பத்தும் மக்களுக்கு, 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணாங்க, இந்த 5000 ரூபாயும் கொடுக்கல, 1000 ரூபான்றத சொன்னது அதையுமே கொடுக்கல இல்லையா? மக்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இலவசன்றதே எதுவுமே வேண்டாம். அதை வந்து இந்த பஸ்ஸை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, மகளிர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டாலே இந்த மாதிரி சலுகையாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதையும் அவங்க செய்யலை அப்படின்னா இவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தான் வந்து ஏமாந்து போறாங்க. இனிமேலாவது மக்கள் புரிஞ்சுக்கணும், யாருக்கு ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வந்தா நம்மளுக்கு மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்றவங்கள தேர்ந்தெடுத்து வர வைக்கணும். மக்கள் கையில தான் இது இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து தப்பா முடிவெடுத்து ஓட்டு போட்டுடுறாங்க. அப்புறம் இப்ப வந்து இது கொடுக்கல அது கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து நல்லது செஞ்சவங்களுக்கே வந்து இந்த மக்கள் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி, இவர் வந்தா நல்லா செய்வாரு நல்லா பண்ணுவாருன்னு சொல்லி இவர் இதையுமே செய்யல. பொங்கலுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து காலங்காலமா கொடுத்துட்டு இருக்குது, எல்லா ஆட்சியிலுமே கொடுத்துட்டு இருக்குது இல்லையா? இவர் வந்து இந்த வருஷம் ஏன் இதை கொடுக்கல? அப்போ வந்து பணத்தை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகையெல்லாம் இவங்க அடிச்சுட்டாங்க போல. எனக்கு தெரிஞ்சது என் ஒப்பீனியன், மக்களோட ஒப்பீனியன் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா நான் இனிமேலாவது வர தலைமுறைகள் வந்து நல்லா யோசிச்சு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும்னு நான் என் கருத்து.
அம்மா, 1000 ரூபா கொடுக்கல அப்படின்றதுக்காக இவங்க தப்பானவன்னு நம்ம சொல்ல முடியாதுல்லம்மா.
நான் தப்பானவங்கன்னு சொல்லலை சார். இந்த 1000 ரூபான்றது வந்து எப்படி சொல்றது, பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து எல்லா ஆட்சியிலுமே கொடுத்துட்டு இருக்கிறது தான் இல்லையா? இப்போ வந்து இந்த ஆட்சிக்காரவங்க ஏன் இப்போ பொங்கலுக்கு கொடுக்கல? நம்ம வந்து ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்துட்டு தானே இருக்கோம். ஜிஎஸ்டின்றது என்ன நம்ம சொல்லுங்க, நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்குமே. சின்ன ஒரு 10 ரூபா பொருள் வாங்கினாலுமே அதுக்கு ஜிஎஸ்டி கொடுக்குறோம் இல்லையா? அப்போ வந்து இதை ஏன் அவங்க இந்த 1000 ரூபான்றதை வந்து கொடுக்கல அவங்க?
அவங்க கேட்டால் சொல்கிறாங்க, மழை வெள்ளம் அதிகமான பாதிப்பு மற்ற மாவட்டங்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டோம், அதனால் இல்லைன்றாங்க.
சார், மக்கள் வந்து பாதிக்கப்பட்டதுனால தானே சார் கொடுத்தாங்க. எத்தனை விழுப்புரம் தாண்டிலாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஏக்கர் அங்கே விவசாயம் பண்ணவங்கலாம் அழிஞ்சு தண்ணியோட தண்ணியாக தானே போச்சு. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறது வந்து இது தானே சார், யூஸ்ஃபுல் தானே. அது கண்டிப்பாக நான் கொடுத்து தானே ஆகணும் கவர்மெண்ட்.
இல்லை, அதனால் கவர்மெண்ட்டில் காசு இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறாங்கம்மா.
எனக்கு தெரிஞ்சு இது வந்து கண்டிப்பாக தப்பு சார். அவங்க வந்து இதை கொடுத்துருக்கணும். பொங்கல் இது வந்து காலங்காலமாக கொடுத்துட்டு இருக்கிறது தானே. இதை செஞ்சுட்டு இதை செய்ய முடியலன்னு சொல்கிறதெல்லாம் வந்து காரணம் என்னால் ஏற்றுக்க முடியாது.